நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஆழமான விஷயங்களை பத்தி பேச போறோம். ஆனா இது நம்ம அன்றாட வாழ்க்கையோட ரொம்ப சம்பந்தப்பட்டது. விழிப்புணர்வு, பிரக்ஞை, மெய்மைன்னு கொஞ்சம் பெரிய தலைப்புகள் இருக்கு. நம்மளை பத்தியும் நாம் இந்த உலகத்தை பார்க்கிற விதத்தை பத்தியும் நாம பொதுவா நினைச்சிட்டு இருக்கிறது இது கேள்வி கேட்குதுன்னு தான் சொல்லணும். இந்த உரையாடல்ல இந்த குறிப்பில் இருக்கிற முக்கிய கருத்துக்களை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். சில அடிப்படையான கேள்விகளை கேட்டு அதுக்கு இந்த மூலங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். முக்கியமா நம்மளோட அன்றாட பார்வைக்கு அந்த பக்கம் போய் யோசிக்கலாம். அதுதான் நம்ம நோக்கம். விழிப்புணர்வின் ஆதாரத்தை தேடு. இதுவே பெரிய கேள்வி இல்லையா? நம்மளோட இந்த நான் இருக்கேன் அப்படிங்கிற உணர்வு, இந்த விழிப்புணர்வு, இது எங்கிருந்து வருது? ஏன் இதை தேடணும்? வாங்க இதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல இந்த உலகத்தை முன்னேத்துறதை பத்தி உங்க குறிப்புல பேசுது. அரசாங்கம், சமூகம், பொருளாதாரம்னு பல வழியில நம்ம முயற்சி பண்றோம். அது தேவைதான். ஆனா இந்த குறிப்புல ஒரு முக்கியமான விஷயம் சொல்றாங்க. அதாவது தனி மனுஷனோட ஒழுக்கம், மன அமைதி, இது இல்லாம அந்த வெளி முயற்சிகள் மட்டும் போதுமா? இது எப்படி முழுமை அடையாதுன்னு சொல்றாங்க.
ஆமா, இது ஒரு மிக மிக அடிப்படையான புள்ளி. நாம வாழ்ற உலகத்தை சரி பண்ணணும், சமூகத்தை நல்லாக்கணுங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருக்கு. அது ரொம்ப முக்கியம்தான். சட்டங்கள், பொருளாதாரம், சமூக திட்டங்கள் இது எல்லாமே தேவைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த குறிப்புகள் என்ன சொல்றதுன்னா, மனுஷங்களோட உண்மையான ஒரு ஆழமான மாற்றம் இருக்கே, அது வெறும் வெளியிருக்கிற அமைப்புகளை சரி பண்றதுல மட்டும் இல்ல, அது நிக்காது. அது ஒவ்வொரு தனி மனுஷனோட உள்ளக்குள்ள, அவனோட பிரக்ஞையில, அவனோட புரிதல்ல தான் ஆரம்பிக்கணும். யோசிச்சு பாருங்களேன், எவ்ளோ நல்ல சட்டங்கள் கொண்டு வந்தாலும் மனுஷனோட மனசுல அந்த பேராசை, பயம், போட்டி இதெல்லாம் குறையலன்னா அந்த சட்டத்தை மீறதுக்கு புதுசு புதுசா வழி கண்டுபிடிச்சிட்டே தான் இருப்பான் இல்லையா?
ஆமா, அது சரிதான்.
அதே மாதிரி சமூக அமைப்புகள் பார்க்க சூப்பரா இருந்தாலும் ஆளுக்குள்ள வெறுப்பும் பிரிவினை உணர்வும் அப்படியே இருந்தா நிஜமான அமைதி எப்படி வரும்?
உண்மைதான்.
அதனாலதான் உங்க குறிப்புல சொல்ற மாதிரி உலகத்தை முன்னேற்ற நாம செய்யற முயற்சிகள் ரொம்ப நல்லது, பாராட்ட வேண்டியது, கண்டிப்பா தேவை. ஆனா அதுக்கு ஈக்குவலா இல்லனா அதுக்கு ஒரு படி மேலையாச்சும் நம்மளோட உள்ளுலகத்தை பத்தின ஒரு அக்கறை, சுயமா நம்மள ஆராயறது, நம்ம மனசு எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் இல்லனா அந்த வெளிமாற்றத்தோட பலன் முழுசா கிடைக்காது. அது ஒரு மேலோட்டமா இல்ல தற்காலிகமா தான் இருக்கும். அகமாற்றம் தான் புற மாற்றத்துக்கு பேஸ்மெண்ட்.
நீங்க சொல்றது ரொம்ப யோசிக்க வைக்குது. சரி, அகம் மாற்றம் பிரக்ஞா நிலையில தொடங்குதுன்னு சொன்னீங்க. அப்போ அந்த பிரக்ஞா, அதாவது Consciousness இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாமா? நம்ம பொதுவா முழிச்சிட்டு இருக்கிறத, யோசிக்கிறத, உணர்றதை தான் பிரக்ஞான்னு சொல்றோம். ஆனா மனம், எண்ணங்கள், இதுக்கும் அந்த அடிப்படை பிரக்ஞைக்கும் என்ன தொடர்பு?
இதுதான் ரொம்ப முக்கியமான கருத்துக்கள்ல ஒண்ணு. பிரக்ஞன்னு நாம சாதாரணமா பேசும்போது அது முழிச்சிட்டு இருக்கிற நிலைய சொல்றோம்.
சரி.
ஆனா இந்த குறிப்புகள் சொல்ற பிரக்ஞ அதையும் தாண்டினது. அது வெறும் யோசிக்கிறது, உணர்றது, பாக்கறது, கேட்கறது இந்த வேலைகளை மட்டும் குறிக்கல.
இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு ஆதாரமா ஒரு பின்னணியில இருக்கிற ஒரு அடிப்படை அறியும் தன்மை, நோயிங்னஸ்னு சொல்லலாம், இல்லைன்னா இருப்பு, பீயிங்னஸ், அதுதான் பிரக்ஞை. மனம்னா என்ன? அது எண்ணங்கள், உணர்ச்சிகள், ஞாபகங்கள், கற்பனைகள், இது எல்லாத்தோட ஒரு தொடர் ஓட்டம் இல்லையா? ஒரு ஆறு மாதிரி போயிட்டு இருக்கு. இந்த குறிப்புகள் சொல்ற மாதிரி இந்த மனசோட செயல்பாடுகள் எல்லாம் எதோட வெளிச்சத்துல நடக்குது? பிரக்ஞையோட வெளிச்சத்துல தான்.
ஓஹோ.
பிரக்ஞை இல்லைன்னா மனசு இயங்காது. ஆனா பிரக்ஞைங்கிறது மனசோட செயல்பாடுகளுக்குள்ள மட்டும் அடங்கிறது இல்ல. அது மனசுக்கு அப்பாற்பட்டது, மனசை விட ஆழமானது, அடிப்படையானது.
புரியுது.
அதனால தான் நான் இந்த உடல் இல்ல, நான் இந்த மனம் இல்ல அப்படிங்கிற புரிதல் முக்கியமாகுது. நீங்க முழிச்சிட்டு இருக்கும் போது உலகத்தை உணர்றீங்க, அதாவது ஏதோ ஒன்ன பத்தின பிரக்ஞை இருக்கு. ஆழ்ந்த தூக்கத்துல உங்களுக்கு உடம்பு உணர்வோ மன ஓட்டமோ இல்ல. அங்க ஒரு மாதிரி பிரக்ஞாற்ற நிலை. ஆனா இந்த ரெண்டு நிலையையும், அதாவது முழுப்பையும் தூக்கத்தையும் தெரிஞ்சுக்கிற ஒண்ணு இருக்குதானே?
ஆமா, இருக்கு.
அந்த மாறாத அறியும் தன்மை, அதுதான் பிரக்ஞை. அது வெறும் சாட்சியா மட்டும் இல்ல, அதுவே முழுமையானது, அதுவே நம்ம உண்மையான சொரூபம் அல்லது மெய்மைனும் இந்த குறிப்புகள் ஆழமா சொல்றாங்க. மனம் வந்து பிரக்ஞையோட ஒரு கருவி மாதிரி, அவ்வளவுதான். பிரக்ஞை தான் மாஸ்டர்.
பிரக்ஞைங்கிறது மனசுக்கும் மேல ஒரு அடிப்படை இருப்புங்கிறது ரொம்ப ஆழமான கருத்து. சரி, இந்த பிரக்ஞை நிலையிலிருந்து பார்க்கும்போது நாம அன்றாட வாழ்க்கையில சொல்ற சரி தவறு இதெல்லாம் எப்படி தெரியுது? நாம பொதுவா சொல்ற சரி தவறு வந்து ஒப்பீட்டுல வர்றதுன்னு, உண்மையான சரிங்கிறது மெய்மையோட, அதாவது ட்ரூத் அல்லது ரியாலிட்டியோட சேர்ந்து போறதுன்னு பிரிச்சு காட்டுது. இதை கொஞ்சம் விளக்க முடியுமா? ஏன்னா எது சரி எது தப்புன்னு தெரியாம எப்படி வாழ்றது?
கண்டிப்பா. இது நம்ம டெய்லி எடுக்கிற முடிவுகளோட நேரடியா சம்பந்தப்பட்டது. நாம சாதாரணமா ஒரு விஷயத்த சரின்னோ தப்புன்னோ எப்படி சொல்றோம்? பெரும்பாலும் அது அந்த சூழ்நிலைக்கு பொருந்துதா, நம்ம தேவைக்கு சரி வருதா, நம்ம சமூகத்துல ஏத்துக்கிட்ட ரூல்ஸ் படி இருக்கா, இல்ல ஒன்ன விட இன்னொன்னு பெட்டரா இருக்கா, இந்த மாதிரி ஒப்பீடுகள்ல தான்.
ஆமா, கம்பேர் பண்ணி தான் சொல்றோம்
இல்லையா? இதுதான் சார்பு நிலை, ரிலேட்டிவ் மொராலிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி, ஆளுக்கு ஏத்த மாதிரி, தேவைக்கு ஏத்த மாதிரி மாறுற சரி தப்புகள். ஆனா மெய்மை அல்லது உண்மை, ட்ரூத் அல்லது ரியாலிட்டின்னு சொல்றது அப்படி சார்பு நிலைகளை தாண்டினது. அது எப்பவும் இருக்கு, அது மாறாது. அதுதான் இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படை விதி இல்லைன்னா இயல்பு. எப்போ ஒரு செயல், ஒரு சொல் இல்ல ஒரு எண்ணம் இந்த அடிப்படை மெய்மையோட, இந்த பிரபஞ்சத்தோட ஒரு இசைவோட பொருந்தி போகுதோ அதுதான் உண்மையான சரி. அங்க தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கோ லாப நஷ்ட கணக்குக்கோ இடமே இல்ல.
சரி சரி.
நாம நம்ம சுயநலத்துக்காகவோ பயத்தினாலேயோ உண்மைய மறைக்க வளைக்க முயற்சிக்கும் போதுதான் குழப்பம், மன உளைச்சல் எல்லாம் வருது.
எப்போ ஒருத்தர் அந்த சார்பற்ற மெய்மைய உணர்ந்து அதோட சேர்ந்து இயங்குறாரோ அப்போ இது சரியா அது சரியான ஒரு குழப்பமே வராது. எது உண்மையோ அதுவே தர்மம், அதுவே சரி. இந்த சார்பு நிலை பேதங்கள் எல்லாம் அப்போ அர்த்தம் இல்லாம போயிடும்.
உண்மையை உணர்ந்து அதன்படி சேருதுதான் உண்மையான சரிங்கிறது நல்லா புரியுது. இப்போ நம்மளோட பல பிரச்சனைகளுக்கும் குழப்பங்களுக்கும் எல்லாம் காரணம்னு உங்க குறிப்புல சொல்ற அந்த நான்கிற எண்ணத்துக்கு வருவோம். நான் தான் எல்லா பிரச்சனைக்கும் மூலம்ங்கிற மாதிரி ஒரு கருத்து வருது. இது கேட்கவே கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கு. நான் நினைக்கிறதுல என்ன தப்பு? நான் இல்லைன்னா அப்புறம் யாரு இருக்கா?
இதுதான் ஒருவேளை இந்த குறிப்புகள்ல ரொம்ப மையமான, அதே சமயம் ரொம்ப சவாலான கருத்தா இருக்கலாம். இங்க நான்னு சொல்லும்போது வெறுமனே இந்த உடம்பையோ உங்க பேரையோ இல்ல உங்க இருப்பு உணர்வையோ தப்புன்னு சொல்லல, அது இல்ல. மாறாக நான் இந்த உடம்பு மட்டும்தான், நான் இந்த மனசு, இந்த எண்ணங்கள், இந்த உணர்ச்சிகளோட ஒரு கலவை மட்டும்தான், நான் மத்த எல்லாத்திலிருந்தும் சுத்தமா வேற தனியாள் அப்படின்னு நம்மள நாமே ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள அடைச்சிக்கிறோமே, அந்த எண்ணம், அதைத்தான் தனித்த நான் இல்லனா அகங்காரம், ஈகோயிக் செல்ஃப் அப்படின்னு இந்த குறிப்புகள் சொல்றாங்க.
ஓ, அந்த குறுகிய எண்ணமா?
ஆமா, இந்த தனித்த நான்கிற எண்ணம் தான் ஒரு பெரிய மாயைய உருவாக்குது. உண்மையில இந்த பிரபஞ்சத்துல எல்லாம் ஒன்னோட ஒண்ணு கனெக்டட். ஆனா இந்த நான்கிற எண்ணம் நமக்கும் மத்த மனுஷங்களுக்கும் நடுவுல, நமக்கும் இயற்கைக்கும் நடுவுல, நமக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நடுவுல ஒரு செயற்கையான பிரிவினை சுவரை எழுப்புது. நான் வேற, மத்ததெல்லாம் வேறங்கிற அந்த உணர்வு தான் எல்லா விதமான பயங்களுக்கும் காரணம். அதாவது நான் அடிபட்டுருவனோ அழிஞ்சிருவனோங்கிற பயம், அப்புறம் தீராத ஆசைகள், எனக்கு இது வேணும் அது வேணுங்கிற அந்த தாகம், பொறாம, போட்டி, கோபம், வெறுப்பு, சண்டை, இது எல்லாத்துக்கும் இதுதான் அடிப்படை.
அப்படியா?
இந்த தனித்த நான் என்பதே ஒரு புனைவு, ஒரு ஃபிக்ஷன், ஒரு கற்பனை. உண்மையான நிலையில அப்படி ஒரு தனித்த பிரிக்கப்பட்ட நிரந்தரமான நான் கிடையாது. அது வெறும் எண்ணங்களோட ஓட்டத்துல அப்பப்போ வந்து போற ஒரு கருத்து மட்டும்தான். இத புரிஞ்சுக்கிறது தான் விடுதலைக்கான முதல் படி.
நான்கிறதே ஒரு புனைவு, ஒரு கருத்து மட்டும்தானா? இதை ஏத்துக்கவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. சரி, இந்த உண்மையை உணர்றதுக்கு வழிகாட்டுறவங்க பத்தி, அதாவது குரு பத்தியும் சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு. குருவுக்கு உண்மையில சீடர்கள் தேவையில்லை, அவர் எதையும் எதிர்பார்க்கறதில்ல. ஆனா அவர் சீடர்களுக்கு வழிகாட்டுறாருங்கிறது எப்படி? இது ஒரு மாதிரி முரணா தெரியுதே. அப்புறம் குருவோட அருள் அல்லது கருணை, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுவும் ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம் பாருங்க. உண்மையான குருனா யாரு? அவர் அந்த உண்மைய உணர்ந்தவர், அந்த முழுமையில நிக்கிறவர்.
அவருக்கு பர்சனலா எதையும் அடையணும்னோ எதையாவது நிரூபிக்கணும்னோ எந்த அவசியமும் இல்ல. அவருக்கு புகழ் தேவையில்ல, சீடர் கூட்டம் தேவையில்ல. அவர் அவர்லயே முழுசா இருக்கார். அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏன் சீடர்கள் வேணும்? தேவையில்லை தானே?
ஆமா, தேவையில்லை.
ஆனா அறியாமையில கஷ்டப்படுற மனுஷங்க உண்மைய தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தோட அவர்கிட்ட வரும்போது அவர் தன்னோட இயல்பான கருணையினால, இரக்கத்தினால, கம்பேஷன், அவங்களுக்கு வழிகாட்டுறார். அது அவரோட சுயநலத்துக்காக இல்ல, அவரோட உண்மையான இயல்புல இருந்து வர்றது. சூரியன் எப்படி எந்த வேறுபாடும் பார்க்காம எல்லாருக்கும் வெளிச்சம் தருதோ அது மாதிரி.
ஓ, அது மாதிரி.
குருவும் தன்னிடம் வர்றவங்களுக்கு உண்மையை நோக்கி வழிகாட்டுறார். சீடர்கள் தான் அவங்களோட புரிதல் இல்லாம அவங்களோட தேவைகளால குரு மேல பலவிதமான எதிர்பார்ப்புகளையும் கற்பனைகளையும் சுமத்துறாங்க. சிலர் அவரை ஒரு மந்திரவாதி மாதிரி நினைக்கலாம், சிலர் அவங்க பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறவரா நினைக்கலாம். ஆனா குரு எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம, எந்த வேஷத்திலையும் சிக்காம உண்மை மட்டும் சுட்டி காட்டுறார்.
சரி, அப்போ அந்த அருள்.
குருவோட அருளுங்கிறது அவர் ஏதோ ஒரு பொருளை எடுத்து ஒருத்தருக்கு கொடுக்கற மாதிரி ஒரு செயல் இல்ல. அது அவரோட அந்த உண்மையான இருப்போட சக்தி, அதோட தாக்கம். ஒரு பூவோட வாசனை எப்படி இயல்பா பரவுதோ அது மாதிரி குருவோட இருப்புல இருந்து அந்த அருள் வெளிப்படுது. யார் திறந்த மனசோட, உண்மையான தேடலோட, ஒரு சரணாகதி உணர்வோட இருக்காங்களோ அவங்க அந்த அருளை இயல்பா உணர்றாங்க, அதை வாங்கிக்கிறாங்க. குருவோட வார்த்தைகளை விட அவரோட மௌனமும் அவர் நிக்கிற அந்த உண்மை நிலையம்தான் ரொம்ப முக்கியம்.
வார்த்தைகளை விட இருப்பே முக்கியம்.
ஆமா, சீடர்கள் குருவோட வார்த்தைகள்ல மட்டும் தொங்கிட்டு இருக்காம அவர் எந்த உண்மையை சொல்றாரோ அதை நோக்கி அவங்க கவனத்தை திருப்பணும். குரு ஒரு கைடு மாதிரி, பயணத்தை சீடன் தான் செய்யணும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. குருவோட பங்குங்கிறது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத வழிகாட்டுதல், அவரோட இருப்பே அருள்ங்கிறது புரியுது. இவ்வளோ தூரம் பேசிட்டோம். இப்போ ரொம்ப முக்கியமான நடைமுறைக்கு தேவையான கேள்வி வருது. சரி, இந்த மெய்மையை உணர்றது, அந்த நான்கிற கற்பனையை தாண்டறது, பிரக்ஞ நிலையில நிற்கிறது, இதை செய்யறது எப்படி? ஆனா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, எப்படின்னு கேட்கக்கூடாதுன்னு ஒரு வரி வருது. இது ஒரு பெரிய முரண்பாடா தெரியுதே. வழி தெரியாம எப்படி போறது?
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இது கண்டிப்பா ஒரு முரண்பாடு மாதிரி தான் தோணும். ஏன்னா நம்ம மனசு எதை எடுத்தாலும் எப்படி, ஹவு அப்படின்னு கேட்க பழகிருச்சு. ஒரு பிரச்சனைனா அதை தீர்க்கறதுக்கு ஒரு வழி, மெத்தட், ஒரு டெக்னிக், ஸ்டெப் பை ஸ்டெப்பா செய்ய ஒரு கைடு என்னன்னு தான் தேடும். மனசு எப்பவும் செய்யறதுல தான் ஆர்வமா இருக்கும்.
ஆமா, மனசுக்கு ஒரு ப்ராசஸ் வேணும்.
ஒரு செயல் இல்ல, அது ஒரு நிலை, இருத்தல். நீங்க ஏற்கனவே அதுவா தான் இருக்கீங்க, ஆனா அதை தெரியாம வேற ஏதோவா உங்களை நினைச்சிட்டு இருக்கீங்க. இதுதான் முக்கியமான கருத்து.
ஓ,
அப்படியா?
அதனால எப்படின்னு கேட்டு புதுசா எதையோ செய்ய முயற்சி பண்றதை விட ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிற உங்க விழிப்புணர்வை முழுசா பயன்படுத்துறது தான் வழி.
அதாவது
அதாவது நீங்க இப்ப இருக்கிற இந்த நிமிஷத்துல முழுமையான கவனத்தோட இருக்கிறது. உங்க மனசுல என்ன ஓடுது, என்ன என்ன வருது போகுது, என்ன உணர்ச்சிகள் தோணுது மறையுது, குறிப்பா அந்த நான்கிற எண்ணம் அது எப்போ எப்படி வருது, அதோட தன்மை என்ன, இதையெல்லாம் எந்த விருப்பு வெறுப்பும் இல்லாம, இது சரி இது தப்புன்னு ஜட்ஜ் பண்ணாம ஒரு அமைதியான கூர்மையான உள்நோக்கத்தோட கவனிக்கிறது. இதுதான் சுய விசாரணை, செல்ஃப் இன்கொயரின்னு உங்க குறிப்புகள்ல சொல்றாங்க.
சும்மா கவனிக்கிறது மட்டுமா?
இது வெறும் அறிவால புரிஞ்சுக்கிற விஷயம் இல்ல. அதனாலதான் எப்படின்னு ஒரு செயல்முறையை தேடிட்டு இருக்காம அந்த விழிப்புணர்வுக்கு மூலம் எது, இந்த அறியும் தன்மை எங்க இருந்து வருது அப்படின்னு நேரடியா அந்த மூலத்தையே தேடுங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு குருவோட வழிகாட்டுதல், ஆழமான நம்பிக்கை, உண்மையான தீவிரமான ஒரு உந்துதல் மோட்டிவேஷன், அப்புறம் உள்ளார்ந்த ஈடுபாடு சின்சியர் என்கேஜ்மெண்ட், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இது சும்மா ஒரு மைண்ட் எக்ஸசைஸ் இல்ல, இது உங்களோட முழு கவனத்தையும் அர்ப்பணிப்பையும் கேட்கிற ஒரு உள்முக பயணம்.
விழிப்புணர்வோட இருக்கிறதே வழி. அது ஒரு செயல்முறை இல்லைங்கிறது ஆழமான வழிகாட்டுதல். அப்போ இந்த மெய்மைய உணர்றதுல இருந்து நம்மளை தடுக்கிறது எது? அறியாமை, பிரமை, இல்யூஷன், இதெல்லாம் எப்படி உண்மையை மறைக்குது?
ஆமா, அறியாமையும் பிரமையும் இது ரெண்டும் தான் நாம உண்மைய உணராம இருக்க முக்கிய தடைகள்னு சொல்லலாம். அறியாமை அப்படின்னா சும்மா விஷயம் தெரியாம இருக்கிறது இல்ல. இங்க அறியாமைங்கிறது நம்மளோட உண்மையான இயல்பு என்ன, அதாவது நாம அந்த பிரக்ஞைங்கிறது, மெய்மை என்னங்கிறத தெரியாம இருக்கிற நிலை. இது ஒரு மாதிரி ஆன்மீக மறதி இல்லைன்னா கவனக்குறைவு.
சரி.
பிரமைனா?
பிரமை அப்படின்னா இல்லாத ஒண்ணு இருக்குன்னு நம்புறது, இல்லைன்னா ஒன்ன இன்னொன்னா தப்பா புரிஞ்சுக்கிறது. ரொம்ப ஃபேமஸான உதாரணம், இருட்டுல கிடக்கிற கயிறை பார்த்து பாம்புன்னு பயப்படுறது.
ஆமா ஆமா, கயிறு இருக்கு, ஆனா பாம்புங்கிறது நம்ம கற்பனை, நம்ம பிரமை. அது மாதிரி இந்த உலகத்துல மிகப்பெரிய பிரமை எதுன்னா அந்த தனித்த நான்கிற எண்ணம் தான். அப்படி ஒரு தனி நிரந்தரமான பொருள் இல்ல, ஆனா நாம அது இருக்குன்னு உறுதியா நம்புறோம். இந்த அறியாமையும் உண்மையை தெரியாதது, இந்த பிரமயம் நான் இருக்குன்னு நம்புறதும் சேர்ந்துதான் நம்மள உண்மையை விட்டு தள்ளி பயம், ஆசை, துன்பம்னு இருக்கிற இந்த வாழ்க்கை வட்டத்துல சிக்க வைக்குது.
இது ரெண்டும் சேர்ந்து தான் பிரச்சனையா?
ஆமா, இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போய் இந்த பிரபஞ்சமே கூட ஒரு வகையில ஒரு தோற்றம் தான், அப்பியரன்ஸ், ஒரு கனவு மாதிரி தான் சொல்லுது. அது உண்மையான பிரக்ஞையோட ஒரு வெளிப்பாடு, மேனிஃபெஸ்டேஷன் இல்லைன்னா ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு. ஆனா இந்த பிரபஞ்ச தோற்றங்கள் உட்பட எல்லாத்துக்கும் ஆதாரமா எப்பவும் மாறாம பிறக்காம இறக்காம இருக்கிற ஒண்ணு உண்டு. அதுதான் மெய்மை, அதுதான் பிரக்ஞை. எப்ப அந்த மெய்மையை நாம உணர்றோமோ அப்போ இந்த அறியாமையும் பிரமைகளும் கயிறு தானே தெரிஞ்சதும் பாம்பு பயம் போற மாதிரி தானாவே போயிடும்.
இதுக்கும் அடிப்படை தேவை என்னன்னா கவனம்தான். விழிப்புணர்வோட கவனத்தோட இருந்தா எது உண்மை எது பிரமைங்கிறது தெளிவா தெரிய ஆரம்பிக்கும். கவனம் இல்லாம இருக்கிறது தான் அறியாமைக்கே ஆணி வேர்.
பிரபஞ்சமே ஒரு தோற்றம்ங்கிறது நிஜமாவே மலைக்க வைக்கிற கருத்து. இது இயல்பாவே அடுத்த கேள்விக்கு கொண்டு போகுது. நாம பொதுவா உலகத்துல நடக்கிற எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும்னு நம்புறோம். காரண காரிய தொடர்பு, law of cause and effect, அதுதானே சயின்ஸோட அடிப்படை. அப்போ இந்த இவ்ளோ பெரிய பிரபஞ்சம் தோன்றதுக்கு காரணம் என்ன? எப்படி இது உருவாச்சு? காரணம் இல்லாம காரியம் இல்லையே. இந்த குறிப்புகள் இத பத்தி என்ன சொல்றாங்க?
நீங்க கேக்குறது ரொம்ப நியாயமான லாஜிக்கலான கேள்வி. உலகத்துல ஒரு விஷயம் நடந்தா அதுக்கு முன்னாடி ஒரு காரணம் இருக்குங்கிறது உண்மைதான். ஒரு விதை தான் மரமாகுது, மேகம்தான் மழையாகுது. இது காரண காரிய விதி. ஆனா இந்த காரண காரிய சங்கிலியை நம்ம தொடர்ந்து பின்னாடி போனா என்ன ஆகும்? இந்த விதைக்கு காரணம் போன மரம், அந்த மரத்துக்கு காரணம் அதுக்கு முன்னாடி இருந்த விதை, இப்படி போயிட்டே இருக்கலாம் இல்லையா?
ஆமா, முடிவே இல்லாம போகும்.
அதே மாதிரி பிரபஞ்சம் எப்படி உருவாச்சுங்கிற கேள்விகளுக்கு நம்மளோட இந்த சின்ன மனசால, ஐம்புலன்களால, தர்க்க அறிவால முழுமையான கடைசி பதில கண்டுபிடிக்க முடியுமாங்கிறது சந்தேகம்தான். இந்த குறிப்புகளோட பார்வையில பிரபஞ்சம் ஏன் தோணுச்சுன்னு கேட்கறத விட அது இருக்கு, it simply is அப்படிங்கிற உண்மையை ஏத்துக்கிறது தான் முக்கியம். அதோட இயல்பு என்ன? தோன்றது, வளர்றது, மாறுறது, மறையிறது. இது ஒரு பெரிய நம்மால முழுசா புரிஞ்சுக்க முடியாத ஒரு நிகழ்வு, ஃபினாமினன். இதை நம்ம சின்ன அறிவு வச்சு ஆராய்ஞ்சு விளக்கி ஒரு காரணத்தை சொல்ல முயற்சி பண்றதை விட இந்த பிரபஞ்ச தோற்றங்கள் எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற அந்த மூல பிரக்ஞைய, அந்த விழிப்புணர்வை உணர்றது தான் முக்கியம்.
என்ன?
ஏன்னா ஒரு கட்டத்துல அந்த மூல பிரக்ஞைய உணரும் பொழுது இந்த பிரபஞ்சத்தோட ஆதாரமே நான் தான், இல்லைன்னா நானே அந்த ஆதாரம், the source of the universe is within you, you are the source அப்படிங்கிற புரிதல் வரணும்னு தான் இந்த வழிகாட்டுதல்கள் சொல்றாங்க. அப்போ காரண காரிய விதிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலைய, ஒரு உண்மையை நீங்க உணர முடியும். மனசு கேள்விகளை கேட்டுட்டே இருக்கும். ஆனா உண்மையை உணரும் போது கேள்விகள் தானா கரைஞ்சு போயிடும்.
ஆஹா, இன்னைக்கு நாம பேசின விஷயங்களை ஒரு தொகுப்பா பார்த்தா உண்மையான மாற்றம்ங்கிறது வெறும் சமூக பொருளாதார மாற்றத்துல மட்டும் இல்லாம அது தனி மனுஷனோட உள்ளுக்குள்ள அவனோட பிரக்ஞை நிலையில ஆரம்பிக்கணும்னு பார்த்தோம். பிரக்ஞைங்கிறது மனம் எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட அடிப்படை இருப்புன்னும், சரி தவறுல சார்பு நிலை மெய்மை நிலைன்னு ரெண்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப சவாலான கருத்தா நான்கிற தனித்த எண்ணமே ஒரு கற்பனைன்னும் அதுவே பல கஷ்டங்களுக்கு காரணம்னு உங்க குறிப்புல சொல்றதை கேட்டோம். குருவோட உண்மையான பங்கு, உண்மையான பாதைங்கிறது ஒரு செயல்முறை அல்ல, அது விழிப்புணர்வோட இருக்கிறதுனும், அப்புறம் அறியாமை பிரமையோட இயல்பு, காரண காரிய விதிக்கு அப்பாற்பட்ட பிரபஞ்சத்தோட தோற்றம்னு பல ஆழமான கருத்துக்களை உங்க குறிப்புகள் வழியா இன்னைக்கு விரிவா பார்த்தோம்.
இவ்வளோ நேரம் நம்ம பேசினதோட சாராம்சமா உங்களுக்காக, கேக்குறவங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை பயிற்சி மாதிரி, இல்ல ஒரு கேள்வி. நீங்க அடுத்த தடவை இயல்பா சாதாரணமா நான்னு சொல்லும்போது, நான் போறேன், நான் நினைக்கிறேன், எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரே ஒரு செகண்ட் நிறுத்துங்க, கொஞ்சம் ஆழ்ந்து கவனிங்க. அந்த நான்னு நீங்க சொல்றது உண்மையில எது? அது இந்த உடம்பையா, உங்க பேரையா, உங்க மனசையா, உங்க எண்ணங்களையா, உங்க உணர்ச்சிகளையா? இல்ல இந்த உடல், மனம், எண்ணம், உணர்ச்சி இதெல்லாம் வந்து போறத பார்த்துட்டு இருக்கிற, இதுக்கெல்லாம் சாட்சியா இருக்கிற, இதெல்லாத்தையும் தாண்டி நிக்கிற வேற ஒன்னையா?
நல்ல கேள்வி.
இதுக்கு உடனடியா ஒரு பதில கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாதீங்க. அந்த பதிலற்ற தன்மையில, அந்த கேள்வியிலேயே, அந்த உள்நோக்கிய தேடலையே கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க. அந்த அமைதியான, எந்த தீர்ப்பும் இல்லாத கவனிப்பு ஒருவேளை உங்களை நீங்களே அறியாத ஆழங்களுக்கு, உங்களோட உண்மையான விழிப்புணர்வுக்கு மூலத்துக்கே கூட்டிட்டு போகலாம். அதுவே இந்த உரையாடலோட பயனா இருக்கலாம்.
இந்த கனமான அதே நேரம் ரொம்ப அவசியமான கருத்துக்களை எங்களோட சேர்ந்து இவ்ளோ ஆழமா ஆராய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட தேடலுக்கும் தெளிவுக்கும் இந்த உரையாடல் ஒரு சின்ன தூண்டுதலா இருந்திருக்கும்னு நம்புறோம். மீண்டும் அடுத்த முறை வேற சில மூலங்களோட ஆழத்தை அறிய சந்திக்கலாம். நன்றி.